முரடியிலே போடுறோம்ப்பா தெரியாதா?
அது காலாகாலம் அவா கொடுக்க அவர் தெரியும். ஜான ஜான பாரு, ஜான பாரு. ரைட், ஓகேடா.
என்ன எத்தனை கறி? நிறைய கறி வச்சிருந்தாங்க.
நிறைய கறிங்க தான் வளர்க்கும்.
நிறைய கறி பைத்தங்கா எங்களை காட்டுங்க.
ஆனால் இதெல்லாம் காளியக்கா சமைக்கல.
எங்களை ஆமியாரண்டி அரிசி இது என்னது? ஆ வாங்க வாங்க, வாடி நடந்து வரணும். ஆ வாங்கி வாங்கி வாடி. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS vlog.
ஹாய்.
இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அஸ்மி? எங்கே வலிக்கிட்டோம்?
கிளிநொச்சி.
கிளிநொச்சி வலிக்கிட்டோம். ஏன் வலிக்கிட்டோம்?
பெரியப்பாட பர்த்டே.
ஓகே, அஸ்மியோட பெரியப்பாட பர்த்டே, அதாவது வந்து அத்தாண்ட பர்த்டே, அதுக்கு தான் நாங்கள் வந்து இப்போ வலிக்கிட்டோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2-3 நாளாக வீடியோ போடல. நீங்கள் நிற்கலாம், என்னடா இவ ஒரு நாள் போடுறா ஒரு நாள் போடா போடுறான்னு சொல்லி. சரியான வேலைகள் இந்த கடை வேலை தொடங்கினிலேருந்தே தொடர்ச்சியாக வீடியோ போடலாமல் கிடக்குது. பாப்போம் எவ்வளோ ட்ரை பண்ணி போடுறேன்னு சொன்னால் சரியான வேலைன்றபடினால தான் இந்த ஏழாம கிடக்கு. அப்படியும் இருந்து நாங்கள் வந்து ட்ரை பண்ணி போட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். ஓகே, இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்தாண்ட பர்த்டே போகிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னடா உங்களுக்கு பார்த்துருப்பீங்க இந்த பிளேஸ் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்காண்டு அப்பா மாவட்டம் தான் நிற்கிறோம். ஏன் அப்பா மாவட்டம் வந்து நாங்கள்
தர்பூசணி பிடுங்க
யாருக்கு?
ரித்திகாக்களுக்கு.
வித்தி காக்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஓட்டமெலோன், அதாவது வந்து தர்பூசணி தோட்டத்தில் வந்து நல்லா பழுத்து வந்துட்டு போய் பிடுங்கி கொண்டு ரித்தி கொண்டு போவோம். ராசினி தோட்டத்தில் எவ்வளோ பழம் இருக்கு பாப்போமா?
அவ்வளோ அப்போலாம் இருக்கு.
ஆ வாங்க பாப்போம். உங்களை அத்தையை பாருங்க, அத்தையை காட்டுங்க, ஹாய் சொல்லி விடுங்க அத்தை.
ம்.
உங்களை அப்பா ஒரு ஹாய் சொல்லி விடுங்க.
ஹாய் ஹாய்.
ஓகே அஸ்மி, இதுல ஒரு பிரச்சனை சரியா? அஞ்சு எங்களுக்கு பேசுனாங்க பாட்டாவோட போகக்கூடாது. அப்பா காலைல பாட்டா போட்டுருக்கீங்களா?
இல்லை,
ஆ எப்ப என்ன எங்களுக்கு மட்டும் பேசுனீங்க அன்னைக்கு? ஆ ஓ அன்னைக்கு எனக்கு நான் வீடியோ எடுத்துக்கொண்டு எனக்கு பேசுறேன்.
வீடியோவில் நடக்குது போல இருக்கு.
வா தோட்டத்துக்கு போடக்கூடாது. என்ன குருக்கள் செய்தா குற்றம் இல்லையா? எப்படி இது பழுத்துட்டோப்பா.
அம்மா
அஞ்சு பாருங்க போட்டம் பண்ணணும்.
அம்மா நடுவுல ஒரு பெரிய ஓட்டமெல்லாம் இருக்கு.
முன்னுக்கு கிடக்கிற கிடக்கட்டுமாமா, அங்கால போய் பிடுங்க.
சுண்டி பார்க்க தெரியும்.
இல்லை, அங்கால கிடக்கிற பிடுங்க.
சுண்டி பார்க்கறது
கிண்டால் தெரியாது. இல்லை, யாரும் பிடுங்கினாலும் இதண்டா அம்மா முன்னுக்கு நிற்கிறா.
பழம் பெரிய பெரிய காயா வந்துட்டு
ஐயோ, தண்ணி இறைக்கணுமா? கன்றுகள் வாடுது,
ஆ,
அப்பா.
இந்த வாடுது.
இது பழுத்துட்டா? அப்ப பெரிய காயா இருக்கிறது, அந்த பெரிய காயா இருக்கிறது என்ன பாருங்க, எவ்வளவு பெரிய காயா வந்துட்டு.
சுண்டக்க தெரியும்.
சுண்டி இப்படியா? என்ன சொட்டும் கேட்கும்? வாங்க.
ஏன் அழுது?
குட்டி பழம் தான் அழிய போதுமா?
சரி, எங்களுக்கு கொஞ்சம் நேரம் போகுது, நீங்கள் கொஞ்சம் வேகமாக பிடிங்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து தர்பூசணி நல்ல பெருசாக வந்துட்டு, ஆனால் பெருசாக வந்துட்டேன்றேன், ஆனால் பழுக்க இல்லைன்றப்பா.
தண்ணி வைக்கணும், தண்ணி காணாம், இங்கே வாடிட்டு
பெரிய பெரிய காய்
ம்
இது ஈரம் இருக்கணும்.
அம்மா நிறைய காயப்பா.
குழம்பு என்னன்னு பார்ப்போம். நீங்கள் நேரத்துக்கு வந்தால் தான் நாங்கள் போயிட்டு திருப்பி வரலாம்.
அப்ப இங்க பாருங்களேன்
ம்
இங்கே பாருங்க எவ்வளோ காயா நீங்க, நல்ல பெரிய காயா வந்துட்டு.
எவ்வளோ காய் அந்த. நான் சொன்னேன் தானே வீட்டு வழி எவ்வளோ காய் இருக்கு.
வீட்டு வழியே எவ்வளோ காய் இருக்குன்னு சொன்னீங்களா நீங்கள்? இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய காயா நீங்க?
இந்த பூல தான் காய்ச்சி வளரும் என்னம்மா?
சொல்லுங்க அதை.
இந்த பூல தான் காய்ச்சி வளரும் அப்பா.
ம் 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 இது பழுத்துட்டு போல இருக்கு.
இதா
ம்
இந்த இதை தட்டி பாருப்போம்.
நீ ஏதோ தட்டு பாரு.
ம்
மஞ்சள் அண்டா இது இது இதான் தலி.
அழுகிட்டு ஏதோ சாப்பிட்டு போல கிடங்க. அழுகி வெடிச்சிருக்கு, இல்லை சாப்பிட்டுது. சரி, இந்த மிளகாய் போடுங்க.
அநியாயமா. அம்மா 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 அம்மா, நீ மிளகா தோட்டத்தை காட்டல
மிளகாய்.
பாத்தீங்களா?
அப்பாவுக்கு.
சரி காட்டுங்க.
உங்களுக்கு சிவப்பு மிளகா காட்டடா.
ம்
இதுல நடுவுலயே இருக்கும் வாங்க.
இல்லை, அதில் இருக்குது, இந்த இருக்குது.
மஞ்சள் கலர்ல இருக்குமாப்பா?
இந்தா இதை புடுங்க கூடாது, இன்னும் கொஞ்சம் மழுக்கணும்.
ஆ ஏ இன்னும் கொஞ்சம் பழக்கம்.
பெரிய மரத்துல எல்லாம் நிறைய கோச்சி இருக்கு.
ம் சரி, அதில் போய் பிடுங்க வா மோண்டு.
இங்க மிளகா வந்து கீழே கொட்டி இருக்கு.
ஓ ம்
வாங்க பத்தாப்பழ தோட்டத்தை
இந்த ரெண்டு பிடுங்கியாச்சு, வாங்க.
சரி ஓகே.
கொண்டாடி போயிட்டு
ஓ அது வேணாம் வேணாம். ஓ சரிங்க. அந்த பிடிங்கிட்டே தாத்தா.
உள்ளுடன் காய் தான் இருக்கு, தண்ணி
இனி பாட்டா போட்டுட்டு வராங்க வா உங்களுக்கு. பாத்தீங்களா மக்களே? மக்களே பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு பேசுறேன்.
மக்களே.
சட்டையில ஊற்றி ஆயிரும்.
ஓ ஓ எனக்கு பேசுறேன், தான் பாட்டாவோட நிக்கிறேன்.
விடுங்க தாத்தா.
என்ன அஸ்மி பாத்தீங்களா?
நானும் மாட்டாடு தான் நினைக்கிறேன்.
நான் பாட்டா காட்டிட்டு வந்துட்டேன், பேசுறேன் பாட்டா காட்டிட்டு வந்துட்டேன்.
தண்ணி.
இங்கே பாருங்க வெங்காயம் பூத்துக்கிறாங்க. வெங்காயம் கொண்டு போட்டேன் மகளுக்கு.
எங்க வெங்காயம்? வெங்காய பூ அது
ஓ வெங்காயம் பூ. ஓகே, இதை ஒரு பேக்குக்கு போட்டு தாங்க. தாங்கப்பா.
ஒரு பேக் எடுத்துட்டு வந்துருமா? அந்த பேக்க தெரியுமா?
பேக் எடுத்துட்டு. ஏன் நீங்க பேக் இல்லையா?
சரியான வழி.
இதான்.
பாத்தீங்களா?
அம்மா அத்தா
ஆ வரேன் வரேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு தர்பூசணி நாங்கள் வந்து என்னென்னு சொன்னால் நேற்று நைட்டும் வந்து கேக் கட் பண்ண போனாங்க. ஆனால் வந்து கொண்டு போனது அது உள்ளுக்க வந்து காயாக இருந்தது. அப்போ இன்றைக்கு வந்து திருப்பி ரெண்டு கொண்டு போகிறோம். இது மட்டும் இல்லாமல் அவருக்கு இளநியெல்லாம் கொண்டு போய் கொடுத்தாங்க. என்ன அது அஸ்மி? அதோட வந்து இன்றைக்கு அஸ்மின்ற ஒரு பொருள் ஒன்று உங்களுக்கு காட்ட போகிறோம். நல்ல வடிவானது காட்டுவோமே.
என்னது?
என்னது இதை வச்சுட்டு டிக்கிக்கவே காட்டா பேசாம சும்மா.
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மியில ஹெல்மெட்டை தான் நாங்கள் சொன்னாங்க. வடிவான ஒரு பொருள் ஒன்று வாங்கியிருக்கேன் பாருங்க. இது வாங்கி ஒரு 3-4 மாசமாக தான். ஆனால் கொஞ்சம் பெருசண்டபடியே இல்லை அம்மா.
அப்பா அப்பா தான் வாங்கி தந்தது. அப்பா
பார்த்தீங்களா, கொம்பெல்லாம் வச்சு கண்ணெல்லாம் வச்சு எல்லாம் இருக்குது. ஒரு பூனைக்குட்டி மாதிரி.
வால் வால்
வாலும் கிடக்கு, இந்த வாலெல்லாம் கிடக்குது. பார்த்தீங்களா, அவ்வளோ அழகா இருக்குன்னு. ரோஸ் கலருக்கு ரோஸ் கலர் போட்டுட்டு போறா. ஓகே, அத்தை எங்கே போறீங்க?
மெல்லாவிக்கு ஸ்டுடியோவுக்கு.
ஏன் ஸ்டுடியோக்கு போடுறீங்க? போட்டோ ஷூட்டுக்கா?
பாஸ்போர்ட் எடுக்க போகிறான்.
ஐசி போட்டோ எடுக்கணும்.
சும்மா சும்மா பாஸ்போர்ட் எடுத்து நைஸா கனடா படிக்கிற போறா, உங்களுக்கு எல்லாம் தெரியாது.
பாஸ்போர்ட் எடுத்துட்டு கனடா போகிறான்.
ஐசி ஏன் ஐசி எங்க உங்களோட ஐசி
ஐசியை காணையில.
புரிஞ்சுட்டா? அவர் ஐசியை கவனமா வச்சிருக்கிறேன். ஆனா எங்களுக்கு வந்து சொல்லி நம்ம புத்தி அதை கவனமா வைங்க, இதை கவனமா வைங்க பாத்தீங்களா? சரி போய் எடுங்க. அப்ப போயிட்டு வரேன். ஏன் எட்டி பார்த்து கொண்டு இருக்கிறீங்க? போயிட்டு வெக்கப்பட்டு கொண்டிருக்கா.
ஆமா,
போயிட்டு வரேன். பாய் அத்தை. ஓகே, அஸ்மி வந்துக்கிறேங்க.
பாய் அப்பம்மா.
சரி, சுசியானாக வேற கேட்க கொண்டா அப்பாட்ட கொடுத்து.
பாய் அப்பம்மா. ஓ ஓ ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உடுப்படுக்க வந்திருக்க அத்தானுக்கு சேசன் காட்டுங்க ஷர்ட்டு.
பார்ப்பேன்.
சுவேசனை தான் வீடியோவில் காட்டட்டான் காட்டட்டான் கொண்டு கேட்குறேன். அவர் கொஞ்சம் அது என்னன்னு சொல்லுங்க. அப்போ வெக்க என்னன்னு சொல்கிறேன், கூடுதலாக வார இல்லை எங்களுக்கு வீடியோ எடுக்கிறப்ப.
ஏன் வெக்கம் ஒன்றும் இல்லை சரி, வெக்கம் ஒன்றும் இல்லை.
அப்போ
என்ன வந்தால் கதைக்கணும், வந்தால் கதைக்கணும். என்னத்தை கதைக்கிறது?
கதைக்கோணுமா? மற்றது இந்த கலர் எடுத்துருக்கிறதுக்கான அவர்கிட்ட எல்லா கலர்லையுமே ஷர்ட் இருக்குது.
அம்மா எனக்கு வாங்குவோம்.
இது அதான் வாங்கியிருக்கிறேன்.
இல்லைங்க அது கதை வாங்க, வீடியோவுக்கு வாங்கண்டா.
ஆ
வந்தால் ஏதாவது கதைக்கணும்.
கதைக்கணும். அப்போ நானே இதை கதைக்கிறேன் தானே, சும்மா கதைக்கக்கூடாது சரி.
ஆனால் எனக்கு கதைக்க வராது.
ஏதாவது நாங்கள் கேட்கறதுக்கு கதைச்சா சரி.
அப்போ கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம் பதில்.
எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்ல சுகமாக இருக்குங்க.
நல்ல இது சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிடல, சாப்பிட தானே வந்திருந்தோம். ஆ
என்ன நீங்கள் உடுப்பு கடை போட முதலே எல்லாம் போட்டு மடிச்சு,
நான் இதை மடிப்பேன் தானே சரி. முதலே
ஏன் முதல் உடுப்பு கடையில் வேலை செஞ்சுருக்கிறீங்களா?
தீபாவளி இதுகளுக்கு போய் நான் நிற்கிறேன்.
சீசனுக்கு போய் நின்றுருக்கிறவர். ஹாய் ரித்திக், என்ன செய்றீங்கள்? என்ன செய்றீங்கள்? ஹாய் விச்சி, எப்படி சார்? நல்ல
ஏன் அப்பாவுக்கு
ரித்திக் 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 ரித்திக்.
ஆகவே ஏன் அப்பாவுக்கு முடிய பழசு வாங்கி கொடுக்குறேன் முடிஞ்ச சாப்பாடு.
ஆ அப்ப என்ன வாங்கி கூட? ரித்திக் நீங்க என்ன செய்றீங்க? ரித்திக்
அம்மா எல்லாம் தெரியும். பழசோட கொடுத்தாங்கன்னா காலை குழம்பு சாப்பாடு போடாம பழச பண்ணி கொடுத்தாலாம்.
நானே இப்போ ஒளிம்பினா 12 மணிக்கு. என்னது? என்ன ரித்திக்? ஆறு ஆறு அம்மு குட்டியா? ஆறு இந்தாங்க அக்கா, அக்கா இந்தாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே வந்து நாங்கள் வந்த வந்து சாப்பிட போகிறோம். ஏன்னு சொன்னா நேரம் வந்து 4 மணி ஆயிட்டு.
சாப்பிட தானே வந்து நாங்கள்
சாப்பிட தான் வந்து நாங்கள் வேற என்ன சொன்னாங்க இங்கே. ஆனா என்னன்னு சொன்னா சாப்பாடு மேல தெரியா சாரி கையில பாருங்க எப்படி போட்டு கொடுத்துருக்கேன்ட்டு. என்ன எத்தனை கறி, நிறைய கறி கொடுத்துருக்காங்க.
நிறைய கறி தான் வழக்கம்.
நிறைய கறி பைத்தங்காய்.
இதெல்லாம் காலியாக சமைக்கல.
எங்களை காட்டுங்க, எங்களை காட்டுங்க. பைத்தங்காய்.
இதெல்லாம் சாலியக்கா சமைக்கல.
ஆ.
இதெல்லாம் சாலியக்கா சமைக்கல.
அப்ப அம்மா என்ன
மட்டன்.
அப்ப மட்டன் எங்க?
மட்டன்
මට නෑ.
மட்டன்
කිව්වා ඒ බොරුවට කිව්වා අයියේ මේක විතරයි තමයි. කන්න පුළුවන් නම් කන්න.
சரியா? கறியில பாத்தீங்கன்னு சொன்னா பைத்தங்காய் பிரட்டல், கேரட் சம்பல், வெள்ளார சம்பல், நண்டு கறி, கனவா கறி. கனவா கறி தெரியல பாத்தீங்களா? கறி அபி கனவா கறி போட்டு விடு. கத்தரிக்காய் கறி, உருளைக்கிழங்கு கறி,
பீட்ரூட் பீட்ரூட் அப்பளம்.
அப்பளம், பீட்ரூட் எல்லாம் காணையில.
போட்டு.
කනවා
போட்டு அதுக்குள்ள.
இங்க பீட்ரூட் போடல, கனவா போடல.
உனக்கு கண்ணு
இடம் இல்லாம மறைச்சு போடுறது.
சாப்பிடுறேன் பாருங்க. சோறு ஃபுல்லா கறி, கோப்பை ஃபுல்லா கறி.
சாரி.
என்ன சொல்ல வாரீங்க? கோப்பை ஃபுல்லா கறி.
நீயா கறி சமைச்சனே?
ஏய்.
வாய்ப்பே இல்லை.
அங்க அண்டி நிக்கிறா. இப்படிலாம் இப்படி சமைக்கிறது யாரு?
நிக்கிறான் சமைக்க.
சாலியா.
இது சீவி இருக்கா போல இருக்குது இல்லையா? ஆ?
கரைச்சி.
கரைச்சி விடுறதுல சீவியா? சீவி. சரி, ஓகே. இது சம்பல் இல்லை, இது. அச்சாறு.
ஐயே.
இப்ப இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு இப்ப இந்த கை காலெல்லாம் நீட்டி இருந்து சாப்பிடணும். வழியா சப்பானி எடுத்து தான் சாப்பிடணும் போல.
கீழே இருங்கம்மா. உங்களை யார் இப்போ மேலே யாரும் இருக்க சொன்னா சோபாவில்?
அந்த அழைப்புக்கு அப்படி எடுக்கிறோம்.
அது என்னடா?
என்ன செய்ய? இந்தா. என்ன?
அது இது
ஆ.
ஆ?
சாப்பிடும். யார் இருக்குமே சமைச்சது?
சாப்பாடு எப்படி இருக்கு சொல்லுங்க.
நல்லா இருக்குமா?
மாறுமா சமைச்சதெல்லாம்?
காலைக்காரமா? ஆ?
எல்லா கறியும் நான் தான் சமைச்சேன்.
உண்மைதானே? அதுக்கு நீ என்ன தெரியுமா சொன்ன? பெரிய கோப்பையில சோறு கொஞ்சம் போட்டு கறியெல்லாம் இப்படி வச்சு தந்திருக்கோம். நீ இது சோறே படத்துக்கு மேல கறியை போட்டா நான் எதை எடுக்கிறேன் தெரியாம கிடக்கிறது.
சோறு எப்பவும் சாப்பிடலாம் சரி, எல்லா கறியும் சாப்பிடலாம். அப்ப கறியை மட்டும் தானே சாப்பிடும்.
கறியை மட்டும் தனியாக சாப்பிடுறது.
கையால் சேசன்.
கறி யோகம்.
நாங்க ஓகே, நாங்க இப்போ சாப்பிடுவோம்.
அது நல்லா இருக்கா?
யாரு இது?
இவதான் இல்லை சமைக்கிறோம்.
ஜாலியாக கிளம்பிட்டேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ பர்த்டேக்கு வந்து நாங்கள் வந்து வடிவா சாப்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து போட்டு இங்கே வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த தான் வச்சு அக்காவுக்கு கேக் கட் பண்ணது. இன்னைக்கு வந்து அக்காவுமே வந்து சர்ப்ரைஸாக நிறைய இதெல்லாம் செய்ய போறா போல இருக்கு. அப்போ இங்கே போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அவங்க பின்னால் வேனில் வராங்க. இதில் ஒன்றா கேக் கட் பண்ண போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல என்ன சொல்கிறது, நல்ல காத்தோட்டமாக சூப்பராக இருக்குது. இதில் இருக்க ஃப்ரீ பார்க் என்ன பேசுது, ஃப்ரீ பார்க் இருக்க வந்து வாரத்துக்கு காசுகள் ஒன்றுமே இல்லை. ஆனால் அது என்ன பேச செல் வந்து குத்திமே இல்லை. அந்த செல்லுட பூ பிரிஞ்சமே அப்படித்தானே? என்ன காட்டுங்க அதை சும்மா பாருங்க. இது உண்மையா வச்சா இல்லாட்டி இவங்க வச்சு செஞ்சிருக்காங்களா?
இவங்க வச்சு கட்டியிருக்காங்க. என்ன அர்த்தம் சொல்லுங்க?
இவங்க என்ன அர்த்தம் உண்மையா தெரியல.
யுத்தம் நடந்தது தானே?
ஓ
யுத்தம் நடந்து பிறகு நாடு பூ மாதிரி செழிப்பு வளர்ந்ததாம்.
அதான் அர்த்தமா?
அதான் அர்த்தம்.
அடடா. யுத்தம் நடந்து நாடு பூமாரி நல்லா மலர்ந்திருக்கலாம்னு சேசம் சொல்ற, அதான் அர்த்தமாம். ஆனா அந்த அதுக்கு அந்த யுத்தம் நடந்ததுக்குள்ள எவ்வளவு இதுகள் நடந்தது தெரியும் சொல்லுங்க அப்ப. எவ்வளவு கவலைக்குரிய விஷயங்கள், எவ்வளவு சோகமான சம்பவங்கள் எல்லாம் நாங்க நேரா பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா இதை பார்க்க எப்பயுமே வந்து அந்த ஞாபகம் வரும். என்ன இதுல மட்டும் இல்ல, இந்த ஆனை இரவுல எப்படி என்ன இந்த கையை தூக்கி இலங்கையை தூக்கி வச்சிருக்க மாதிரி, கையை தூக்கி வச்சிருக்க மாதிரி இந்த ஏன் சண்டை போட்டாங்க இதுக்கெல்லாம் சும்மா சண்டையும் பிடிச்சவங்க.
ம் ம் வேகு சும்மா பிடிக்கலையே சண்டை.
அப்ப
அவங்க வந்து
யார் ஆள்றது அப்படின்னு சொல்லி அப்படியா இல்லாட்டி வரலாறு
தமிழீழத்தில் வந்து தமிழர்கள் தானே. இப்போ நாங்கள் வந்து இருக்க கூட இருக்கிறவங்க தமிழீழம் தானே. அப்போ ஓ தமிழினவாதிக்கம் என்னென்று வடியாக தெரியலை.
tamil ஈழத்துல tamil தெரியல எங்களுக்கு. ஓகே, அதை பற்றி கதைக்க கூட அப்புறம் கதைச்சா அது பெரிய கேஸா வந்துருவாங்க, தெரியாம சொல்லுவாங்க, வரலாறு தெரியாம நாங்க கதைக்கிறோம்னு சொல்லி அதை நாங்க கதைக்கல. அப்போக்கெல்லாம் எங்களுக்கு வயசு 10 வயசுன அஞ்சாம் ஆண்டு கொலசி பள்ளினாங்க.
ஓகே.
அப்போக்கு 10 வயசு. ஆனா நேரா எல்லாத்தையுமே கண்டுட்டு தான் வந்தாங்க. யுத்தம், பாதிப்பு, அடிபாடு, ஆக்கள் சாகிறது, இப்படி முன்னுக்கெல்லாம் எங்களுக்கு முன்னாலேயே வந்து எல்லாம் செஞ்சிருக்கு. அதை உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே போட்டிருப்பேன். அந்த டைம்ல அதெல்லாம் நினைக்க கவலை. ஆனால் அதெல்லாம் தாண்டி கடந்து வந்துட்டேன். ஆனால் அதுக்குள்ளேயே நிறைய சோகங்கள். இந்த என்னத்துக்காக இப்போ இந்த கதை வந்தோன்னு சொன்னா இதை சுரேசன் சொல்லத்தான் அந்த யுத்த கட்டங்கள் வந்து ஞாபகம் வருது. இதுல வந்து நின்று எல்லாருமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே வந்து நின்று வடிவா போட்டோ எல்லாம் எடுத்துட்டு போவாங்க. அதை ஒரு ஞாபகப்படுத்தணும்னு சொன்னா நாங்கெல்லாம் முன்னுக்கு நின்று கண்கொள்ளா காட்சியா பார்த்தது வந்து ஒரு என்னன்னு சொல்றது, கவலைக்கு இல்லை என்னன்னு சொல்றது, மறக்க இல்லாத சோகம்னு தான் சொல்லணும். ஓகே, அவங்க வந்து பேன்ல வந்துட்டாங்க, ஏதோ சர்ப்ரைஸ் எல்லாம் செய்ய போறாங்க போல டாக்கு. பாப்போம். அதை வந்து நீங்க அவங்களோட வீடியோக்கள்ல பாருங்க. என்னன்னு சொன்னா நாங்க வளமையாவே வந்து ரெண்டு பேருமே எடுத்து எடுத்து போடுறதால வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் இல்லாம இருக்கும். அதனால இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் வந்து நீங்க அவங்களோட வீடியோக்கள்ல பாருங்க. நான் மிச்சம் எல்லாம் உங்களுக்கு காட்டணும். ஓகே, இதுல வந்து பாருங்க எவ்வளவு பேர் வந்து இப்ப பின்னேற டைம்ல வந்து இருக்கிறாங்க, போட்டோ ஷூட் செய்யறாங்க. நல்லா இருக்கு. அப்படியே ரோட்டுல வாகனங்கள் போய் வர பார்த்துக்கொண்டு காட்டுங்க ரோட்டை.
நல்லா இருக்கேன். உண்மையா நல்லா இருக்கும். எங்கட நல்லா பக்கமெல்லாம் இப்படி இல்லை. வீடு வந்தா வீடு, ஏன்னா வேலை முடிஞ்சு வந்தா வீடு, வீடு முடிஞ்சு வந்தா வீடு முடிய வேலை. அப்படியான இப்போ கிளிநொச்சியில வந்து எல்லாமே இருக்குது. சாப்பாட்டு கடையில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பீட்சா கட்டுக்கு ஏதாவது நினைச்சா வந்து வழியாக சாப்பிடலாம். மல்லாவில இல்லாமல் சொன்னா கொஞ்சம் குறிப்பிட்ட கடைகள் தான் கூடுதலாக. அதால தான் இங்கே வாரதும் கூட. அந்த நிறைய நாள் எப்படி கிளிநொச்சி வந்து எங்களோட மேடம் வாரா,
தொப்பி மேடம் வரா, தொப்பி இல்லாமல் வராவ.
எங்களோட மேடம் தொப்பியை விட்டுட்டு வராவோ, சேரும் மேடமும் வாரலாம்.
தொப்பியை விட்டுட்டு வராவளேக்கா.
ஹலோ மேடம், தொப்பி எங்க?
அப்பா, நாங்க போயிட்டு வர போறோம்.
அங்கே அங்கே போகணும்.
எங்க எங்க இங்க வாங்க ரித்திக், இங்க வாங்க. ஹாய் சொல்லிடுங்க ரித்திக். ஹாய் சொல்லுங்க. இங்க வாங்க ரித்திக். அஸ்மி அங்க பாருங்க, ரெண்டு பேரும் பெரிய ஆக்கள் மாதிரி. அஸ்மி அக்கா முன்ன கூப்பிடுங்க, அப்படி வாங்க. கட்டி விடுங்க கார். வாங்க வாங்க
ஆ.
வாங்க வாங்க வாங்க. கையை பிடிங்க. அப்ப நான் போறேன், நான் போறேன் போமா. ஓ இங்கே இதை பார்த்தீங்களா எப்படி வடிவா செஞ்சிருக்காங்க? நானே உண்மையா செயல்பட்டு இப்படி வந்து காக்க. இங்கே ரித்திக் இதை அஸ்மி, இது என்னது?
அம்மா வாங்க.
இது என்னது?
ஆமிக்காரன் இந்தியா இந்தியா
ஆமிகாரன் இந்தியா. ரித்திக் இது என்னது? ஆ ஆணிக்காரண்ட இந்தியா. என்னது? ஆ சரி வாங்க போ, கையப்பிடிங்க.
அம்மா அங்க போமா.
ஓ அங்க போங்க, கையப்பிடிங்க. சித்தி மாதிரி. ஆ தூங்க.
நாங்க அங்க போலாம்.
வாங்க வாங்க, வாடி நடந்து வரணும். ஆ வாங்கி வாடி வாடி.
இப்படி வந்து நடந்து
அடுத்த குதி, அடுத்த அங்க குதிக்கணும், துள்ளி குதிக்கணும். சரியா? 1 2 3 சொல்லுங்க. பாருங்க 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 பாருங்க. 1 2 3.
அம்மா வாங்கம்மா, அங்க போவோம்.
எப்படி வாங்க போய்க்கிறாங்க. அங்க கேக் வெட்ட போறாங்க பெரியப்பாக்கு. கேக் வெட்டிட்டு போவோம். சரியா? பாப்பா இப்ப யார் ஃபர்ஸ்டா போறேன்? 1 2 3. ஓகே.
ஆனா எல்லாம் பழுதானதா வேண்டிட்டு வந்துட்டாங்க.
அக்கா கொஞ்சம் தள்ளுங்கக்கா.
அவங்களோட வேலை செய்யல போனது.
பாவா கிஃப்ட் கொடுக்க இவர் தெரியாத மாதிரி அக்க போட்டு விடுறான் பார்.
ஓ அது சொல்லிட்டேன், அங்கே வச்சே சொல்லிட்டேன்.
புரடியிலே போடுறோம்ப்பா தெரியாதா?
அது காலகாலம் அவா கொடுக்க அவர் தெரியாத மாதிரி நடிக்கிறதும், அதுக்கு பைசன் தெரியாத மாதிரி உறவாண்டின்னு கொடுக்கறதும்.
தெரியாத. ஓ
ஐயோ இதெல்லாம் பார்த்து. ஓ அக்காஜி நண்பா கொஞ்சம் ஜொலிப்பா தெரியுற போன்ல.
ஓ இதெல்லாம் பார்த்தேன்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Prashanth. Happy birthday to you.
என்னக்கா?
அந்த தம்பி போன்.
அங்க நண்பா ஜான ஜான பாரு ஜான பாரு. ரைட் ஓகேடா ரைட்.
என்னது என்ன ரித்திக்?
காட்டுல.
பாப்பா நல்லா இருக்கா? பாப்பா சூப்பர். ஓ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து அத்தாண்ட பர்த்டேக்கு வந்து நாங்கள் போயிட்டு எல்லாம் வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட் 7 மணி 7 மணியோ 7:30 ஆகிக்கொண்டிருக்குது. நாங்கள் எல்லாம் வடியாக போய் வடியாகவே கொண்டாடிட்டு வந்துட்டோம். என்னென்னு சொன்னால் நேற்று நைட் போயிட்டு உடனே வந்தாங்க. என்ன வந்து ஸ்கூல் என்றபடினால இன்றைக்குமே வந்து போயிட்டு வடிவாக சந்தோஷமாக வடிவாக சாப்பிட்டுட்டு அங்கே நிறைய நாட்களுக்கு பிறகு போனதானே வடிவாக சாப்பிட்டுட்டு வடிவாக கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துட்டோம். அதே போல் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.